Hello friends, welcome to Delphin Dominic Khichdi life. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறது கேப்சிகம் பட்டாணி கிரேவி. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இது ரெண்டையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கேப்சிகத்தை கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். கால் கப் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரைச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது என்னென்ன மசால் பொடி வேணும்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாய் சூடானதும் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு ஜீரகம் போட்டுக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மல்லிப்பொடி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துக்கலாம். அதோட கூடவே பட்டாணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கேப்சிகம் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லி இலையை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.